நான் அஸ்ட்ராலஜி நியூமராலஜி ஜோசியம் பார்க்குறவன் ஜெயிக்கும், அடுத்த வருஷம் வருவார் விஜய் எல்லாம் நான் சொல்ல மாட்டேன், வரக்கூடாது. விஜயை பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டீங்கன்னா ஒரு பிடிவாத குணம் பிடிச்சவன், வெளியே தெரிய
உன்னை அடிக்கிறது 5 நிமிஷம் ஆகாது கண்ணா.
வரக்கூடாது, எதிர்கட்சியாவா, அப்பதான் இவங்களுக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும். இப்போ கமல் இருந்தாருன்னா கமல் வந்து எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா எம்ஜிஆருடைய படத்தில் நடித்தார் சின்ன குழந்தை எல்லாம்பாங்க, அதோட நடிப்போடு முடிச்சிட்டாரு. இவரை வந்து பீட் அடிக்கிறதுக்கு ஆளு கிடையாது. இவர் எந்த தொழிலுக்கு போறாரோ அந்த தொழிலை எதிராளி வந்து மோதுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படி எவன் ஒருத்தன் மோதுறானோ அவன் க்ளோஸ் ஃப்ரெண்டாக மாறிடுவான்.
அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க.
அப்படிதான். அதுக்கு நீங்கள் உதாரணம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அஜித் விஜய் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் விமர்சிக்கிறது கிடையாது, சந்திக்கிறது உங்களுக்கு தெரியாது, சந்திக்கிறாங்க.
என்னடா போடா அப்படி போடா.
ஏன்னா நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, எங்கள் அம்மா எனக்கு சொன்னது, அஜித் வந்து எனக்கு ரிலேஷன்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா, வர்ற நிறுத்துற அவனை.
அஜித்தும் விஜயும் எடுத்துட்டீங்கன்னா அவங்களுக்குள்ள எதுவும் கிடையாது. ரசிகராக அரசியல்வாதி தூண்டி விடுறதான், ரசிகர்களுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் ஃப்ரெண்ட்ஷிப்பு தான் இருக்காங்க.
வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா, சாமி வணக்கம் ஐயா. என்னங்க நீங்க உங்களை பார்த்தாலே கையெடுத்து கும்பிடும் போல இருக்கு, நீங்க என்ன பார்த்து கும்பிடுறீங்க?
வெளியே தெரியாது, ஃபேமிலிக்கு தெரியும். அதனால தான் சந்திரசேகரன் கம்முன்னு இருக்காரு. ஏன்னா அவன் முடிவு எடுத்துட்டான்னா கடைசி வரைக்கும் செஞ்சிருவான். ஆனால் எடுக்கிறது கஷ்டம். ஆனால் இவன் வந்து பார்க்கறதுக்கு உங்களுக்கு புதுசாக எடுத்த மாதிரி தெரியும், இது புதுசாலாம் எடுக்கலை. என்னைக்கு விஜயகாந்த் அரசியலுக்கு வந்தாரோ அவரை காப்பி பிடிச்சிட்டான். என்னைக்கு விஜயகாந்த் கூட நடிக்க வந்தாரோ விஜயகாந்தை ஃபாலோ பண்ணிட்டான். அந்த ரெண்டு தான் ட்ராக்கு. நடிப்புலாம் விஜயகாந்த், அரசியலில் விஜயகாந்த். அவருக்கு என்ன வருத்தம், அட்லீஸ்ட் ஒரு ட்ரிப்பாக சிஎம்மாக வரலையே, எதிர்கட்சி, அது சந்தோஷம்தான். நான் விஜய்க்கு நான் தான் நினைக்கிறேன், ஜெயிக்கக்கூடாது. எதிர்கட்சியாக இருந்தால் தான் எல்லாமே சாதிக்க முடியும். அதாவது ஒரு ட்ரிப்பு நீ எதிர்கட்சியாக இருந்துட்டீங்கன்னா பேர் வாங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோ. இப்போ முதல் வருஷம் நீ ஜெயிக்கிற எவ்வளவு, அஞ்சு வருஷம் ஆட்சி அமைப்ப, அதில் 56 நொட்டை சொல்லுவாங்க. இப்போ இருக்கிற ஆட்சி குறை சொல்லும். அப்போ என்ன ஆகும், கவுத்திடுவாங்க. அதுக்கு பதிலாக முதல் 5 வருஷம் எதிர்கட்சியாக இருந்துட்டா, இல்லை ரெண்டாவது 5 வருஷம் எதிர்கட்சியாக இருந்துட்டா எம்ஜிஆர் மாதிரி 14 வருஷம் இருக்கலாம்.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசப்படாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
மக்களுக்கு ஏதாவது செய்யணும்னு வர தாராளமாக வா. உனக்கு பெண்கள் சப்போர்ட் இருக்கு, இளைஞர் சப்போர்ட்டுகள் இருக்கு. ரெண்டாவது மிச்சங்களை மாதிரி நீ வந்து கிளாமராகவும் ஒரு ஃபைட்டிங்கு அந்த மாதிரிலாம் படம் எடுக்கல. நீ எடுத்தது என்ன, மக்களை மாத்துறதுக்கு மக்கள் என்ன தவறு அரசாங்கம் எல்லாம் பண்றது அப்படிங்கிறது தான் ஒவ்வொரு இலாக்காவும் வச்சு நீ படம் ஒரு படமே இருந்தது.
பெரிய சோழர் பரம்பரை. இவர் ராஜராஜ சோழன், அவர் ராஜேந்திர சோழன். தஞ்சாவூருக்கே இவங்க ரெண்டு பேரும் தான் வாரிசு.
நீங்க சரத்குமார் எடுத்துங்க, இல்லை ரஜினி எடுத்துங்க, இல்லை கமல் எடுத்துங்க, இவங்கெல்லாம் வந்து சோத்தை போட்டு சோத்தை போட்டு என்ன வாழ வைத்த தமிழர்களே இதை சொல்லியே ஓட்டினாங்க. வேற அடுத்த ஸ்டெப் என்ன எடுத்தாங்க?
உன்னை அடிக்கிறது 5 நிமிஷம் கிடையாது. 110 கிலோ வெயிட் தூக்குற அந்த லாரன்ஸ் உன்னை அடிக்கிறது பெருசு கிடையாது.
இவர் இவர் அப்படி இல்லையே, தெரிக்க விட்டான். ரெண்டாவது, யாருமே அடுத்தவங்களை விமர்சிக்கிறதில்ல. இவன் ஆளுங்கட்சியும் அடிக்கிறான், மேலே அடிக்கிறான், கீழே அடிக்கிறான், போல்டா பேசுறான். யார் பேசுனது அப்படி? யாரும் பேசல, பயப்படுறாங்க. கமல் இருக்கும்போது கமலும் பேசல, ரஜினி இருக்கும்போது ரஜினியும் பேசல, சரத்குமார் இருக்கும்போது சரத்குமார் எதிர்கட்சியை பத்தி பேசவே இல்லை. இவன் மேடையில ஏறணும்னே அடிச்சான். பாசிசம் பாயாசம் சொல்லிட்டு தில்லா நிக்கிறான். அப்ப எந்த அந்த துணி எங்க வந்தது?
பார், உன்ன மாதிரி அங்கங்க அடமொழி வச்சு வாழ்ற வழி இல்ல நாங்க. ஆண்டாண்டு காலமா பரம்பரை பரம்பரை அடமொழியோட வாழ்ற குடும்பம்டா.